அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1940ஆம் ஆண்டு வெளியான அனைத்து திரைப்படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பால்ய விவாகம் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை ருக்மணி பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கிறது. கதை எழுதி இயக்கியவர் ராம்குமார் என்பவர் ஆவார். ஒளிப்பதிவை பி எல்லப்பா என்பவர் செய்திருக்கின்றார். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரம் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்திய சினிமாவில் முதன் முதலாக பால்ய திருமணம் கூடாது என்ற சமுதாய சிந்தனையை பரப்பும் விதமாக எடுக்கப்பட்ட முதல் படம் நம் தமிழகத்தைச் சேர்ந்த படமான இந்த பால்ய விவாகம் திரைப்படம்தான். முதன் முதலாக வெள்ளி திரையில் புரட்சி கருத்தை கூறியது. சிறுவயது திருமணத்தை எதிர்த்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் அன்று இந்தியாவெங்கும் பரவலாகவே பேசப்பட்டிருக்கிறது. இதை தவிர இந்த திரைப்படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் உட்பட திரைப்படத்தின் போஸ்டர் கூட நமக்கு கிடைக்கவில்லை. இந்த பால்ய விவாகம் திரைப்படம் 19,920 அடியில் எடுக்கப்பட்டு 22/8/1940 அன்று சென்சார் செய்யப்பட்டு 31/8/1940 அன்று வெளியாகி எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இந்த திரைப்படத்தை இயக்கிய ராம்குமார் அவர்களே முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். P Kantharao, P Duraisamy, AC Ramanathan. பெண் கலைஞர்களாக சாந்தா, பேபி சகுந்தலா, ஜானகி, மதுரம்மாள் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இதுவரை இந்த பால்ய விவாகம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1940ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரிசையாக பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.